திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
எல்லாருக்கும் வணக்கம். பதட்டப்படாதீங்க, நம்ம தோழர் திருமா தான். ஆமாம், எப்படி வன்மத்தை கொட்டினார் இல்லை, ஒரே நேரத்தில் வன்மத்தை கக்கவும் தெரியும், அதே நேரத்தில் தான் இருக்கக்கூடிய இடத்தை எப்படி உறுதி செய்யணுங்கிற அந்த சூட்சுமம், அந்த நுணுக்கெல்லாம் தோழர் திருமா அவர்களுக்கு கை வந்த கலை. என்னதான் அதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடி வேற வேற விஷயங்களை பேசியிருந்தாலும் கூட எவ்வளவு ஒரு அழகா, எவ்வளவு தெளிவா, எவ்வளவு ஒரு பளிச்சுன்னு தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுக அப்படின்ட்டு வன்மத்தை கக்கினார் பார்த்தீங்கல்ல, அதான் தோழர் திருமா அவர்கள். ஓகேவா? திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த thirupparankundram விஷயத்துக்காக இப்போ நேற்று போராட்டம் நடத்திருக்கிறாங்க ஆர்எஸ்எஸ் bjp எதிர்த்து. இதை இன்னொரு அயோத்தியாக மாற்ற பார்க்கிறீர்களா அப்படி இப்படின்ட்டுலாம் போராட்டம் நடத்திட்டு இருந்தாப்புல. எதுக்கு இதை இந்த நேரத்தில், தேர்தல் கிட்ட வர நேரத்தில் எதுக்கு பண்ணுறாப்புல, யார் சொல்லி நம்ம தோழர் பண்ணுறாப்புல அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். ரைட். அதில் ஒரு கூத்து என்ன அப்படின்னா, இன்னொரு வன்மத்தையும் சேர்த்து கக்கியிருக்காப்புல. அதை முக்கியமாக நோட் பண்ணுனீங்க. என்ன தெரியுமா, அந்த விழா நடக்கிறதுக்கு முன்னாடி, அந்த போராட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி கையில் ஒரு வேல் ஒன்று கொடுக்குறாங்க. ரைட்டு, அது எதுக்குன்னு நமக்கு புரியல. மாலை ஒன்று, பெரிய மாலை ஒன்று போட்டாங்க, கிரீடம் ஒன்று கொடுத்தாங்க, கிரீடம் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் அந்த கிறிஸ்மஸ் விழா நிகழ்ச்சியில் ஒரு கிரீடம் கொடுத்தாங்க. அவர் அதை டீசெண்டாக கையில் வாங்கிக்கிட்டார், தலையில் மாட்ட. ஏன்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு எளிமையானவர். தனக்கு அந்த கிரீடம், அந்த புகழ், அந்த ஒரு ஒரு அப்படிலாம் பிடிக்காது அப்படிங்கிற விரும்பு, அதை விரும்புவார் அவர். அதனால் என்ன பண்ணாரு, அந்த கொடுத்த கிரீடத்தை கம்முன்னு டீசெண்டாக கையில் வாங்கிக்கிட்டாப்புல. ஆனால் தோழர் திருமா அவர்கள் எவ்வளோ ஒரு ஏத்தம் இருந்தால், எவ்வளோ ஒரு எகத்தாளம் இருந்தால் அதை நாலஞ்சு வாட்டி தலையில் மாட்டி மாட்டி காட்டுறது. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, எடுக்கிறது திருப்பி மாட்டுறது, எடுக்கிறது திருப்பி அழகாக அப்படி அப்படி மாட்டுறது.
அண்ணா கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
அடிப்போம், மிரட்டி அடிப்போம். எழுச்சி தலைவர் தலைமையிலே.
நான் நக்கல் பண்ணுறீங்களா ஐயா ஸ்டாலின் அவர்களை? இதுக்கு நீங்கள் பேசாமல் என்ன தெரியுமா பண்ணியிருக்கலாம், இப்படி பிடிச்சி இப்படி இழுத்து காட்டியிருக்கலாம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கும். இதுதான், இப்படித்தான் தோழர் திருமா அவர்கள் அப்படியே நைஸாக சைடு வாக்கில் வன்மத்தை கைக்கிட்டு போயிடுவாப்புல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு பாவம் ஒரு உடன்பிறப்பு ஒருத்தன் துண்டு போடுறதுக்கு வந்தான்றதுக்காக வேண்டி அவனை பிடிச்சி கீழே தள்ளி அவனை போட்டு ஒரு உரு உருட்டு உருட்டி அவனை தூக்கி அந்தாண்ட போட்டாங்க. அது என்ன காரணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. மேபி ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பாதுகாப்புக்காக இருக்கலாம்.
எங்கள் தலைவர் இந்தியாவின் எதிரியாக வந்துவிட்டார்.
இப்படியாக தன்னுடைய தலையிலே கிரீடத்தை மாட்டி திமுக ஒரு தீய சக்தி அப்படின்ட்டு அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணி தன்னுடைய வன்மத்தை கக்கிட்டாப்புல தோழர் திருமா அவர்கள். அடுத்து இப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, தான் இருக்கக்கூடிய அந்த இடத்தை நாசுக்காக உறுதி செய்ய வேண்டும். அதுக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இங்கே தான் விஜய் அவர்களையும் அண்ணன் Seeman அவர்களையும் உரநிறுத்திருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காப்புல, அவங்க ரெண்டு பேரும் ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் அப்படின்ட்டு.
தம்பி சீமானும் தம்பி விஜயும் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் என்பது அம்பலமாகிவிட்டது.
ஆமாம், விஜய் அவர்களையும் Seeman அவர்களையும் ஆர்எஸ்எஸ் பெற்றெடுக்கும் போது இவர் தான் போய் பிரசவம் பார்த்தாரு, இவர் தான் ஹாஸ்பிட்டல் வார்டில் ஐயோ உள்ள என்ன குழந்தை பிறக்க போதே தெரியலையே, தாயும் சேயும் நலமா இருப்பாங்களா, நல்லபடியாக எல்லாம் முடியுமா அப்படின்ட்டு இவர் தான் குறுக்கையும் முறுக்கையும் நடந்துகிட்டு இருந்தாப்புல பதட்டத்தில். அதனால சொல்கிறாப்புல விஜயையும் சீமானையும் ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் அப்படின்ட்டு.
என்ன சொன்னா திமுகவை மகிழ்விக்க முடியும், என்ன சொன்னா திமுக குளு குளுன்னு இருக்கும், எப்படி எப்படிலாம் அப்படி அழுத்தி கையை அழுத்தி கால் அழுத்தி இந்த சோல்டரெல்லாம் அழுத்தி மசாஜ் பண்ணால் திமுகவுக்கு சுகமாக இருக்கும் என்ற நுணுக்கங்களை அறிந்தவர் தோழர் திருமா அவர்கள். சம்பந்தமே இல்லாமல் விஜய், Seeman இவங்க ரெண்டு பேரையும் ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் அப்படின்ட்டு எப்படி சொல்றாருன்னு தான் நமக்கு புரியல. ஏன்னா விஜய் அவர்கள் இப்போதான் கிறிஸ்மஸ் விழாவில் போய் கலந்துக்கிட்டு அங்கே ஒரு கதை ஒன்று சொன்னார். அந்த கதை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க, அது யாரை ரெஃபரன்ஸாக வச்சு எடுத்த சொன்ன கதை அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் அந்த அந்த பைபிளில் வர அந்த கதையில் வர அந்த ஜோசஃபாக தன்னை உருவகப்படுத்தி ஒரு கதை ஒன்று சொன்னார். அங்கே வந்தவங்க எல்லாருமே நிறைய பாதிரியார்கள், நிறைய சபைகளை சேர்ந்தவர்களெல்லாம் வந்திருந்தாங்க. அவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான முறையில் அந்த கிறிஸ்மஸ் விழாவுக்கு என்ன பேசணுமோ அதை பேசியிருந்தாங்க. ஓவராக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக கூடாரத்தில் அங்கே கிறிஸ்மஸ் அன்னைக்கு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி அந்த குளிரில் பிறந்ததே கருணாநிதியும் ஸ்டாலினும் தான் என்ற அளவுக்கு அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பண்ணாமல் டீசெண்டான ஒரு கிறிஸ்மஸ் விழா விஜய் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. ஓட்டு கிறிஸ்த கிறிஸ்தவர்களுடைய ஓட்டெல்லாம் திமுகவுடைய கிறிஸ்தவர்கள் ஓட்டெல்லாம் இப்போ ஐசியூவில் இருக்குது. மொத்தமாக விஜய் அள்ளிட்டு போறாரு அப்படிங்கிறத இதுலேருந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அப்போ என்ன பண்ணலாம்? இப்போ கிறிஸ்தவர்கள் ஓட்டு போச்சு, குறைஞ்சபட்சம் முஸ்லீம்கள் ஓட்டாவது இப்போ காப்பாற்றணுமே, அதுவும் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக வேண்டிதான் திருப்பியும் ஏற்கனவே எல்லா பஞ்சாயத்தெல்லாம் நடந்து முடிஞ்சு அந்த பிரச்சனையை கிளறி விட்டு தூண்டி விட்டு அங்கே சண்டை வர வச்சதே திமுக தான். அங்கே இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் திரும்ப திரும்ப அதை தூண்டி விட்டது திமுக. இப்போ அதுவும் ஓரளவுக்கு எல்லாம் அடங்கி அமைதியாக தான் இருக்குது. மறுபடியும் தோண்டு அந்த திருப்பரங்குன்ற விஷயம் தோண்டு தோண்டி நான் இப்போ போராட்டம் பண்ண போகிறேன் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக, திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்ற பார்க்கிறீர்களா ஆர்எஸ்எஸ் பாஜக இந்துத்துவ சக்திகளே அப்படின்ட்டு வந்து பேசிட்டு இருக்காப்புல. எதுக்கு எனக்கு புரியல. முஸ்லீம்களை பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ முட்டாளா தெரியுதா? ம் தெரியாம தான் கேட்குறேன். அவ்வளோ முட்டாள்களா முஸ்லீம்கள்? நீங்க பண்றது என்னன்றது அவங்களுக்கு தெரியவே தெரியாதா? எதுக்காக இந்த இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த சர்க்கஸ் எல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்கன்றது அவங்களுக்கு புரியவே புரியாதா? அப்படி புரியல, ஆமா ஆமா இவங்க நமக்காக தான் போராடுறாங்க, அங்க பாருப்பா என்னவா பேசுறாங்க, அங்க பாரு ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு, திருமா அவர்கள் என்ன பேசுறாரு அப்படின்ட்டு ஒரு வேளை அப்படி உண்மையாவே நம்பினாங்க அப்படின்னா அது ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அப்போ அதுக்காக வேண்டி திமுகவை மகிழ்விக்கிறதுக்காக வேண்டி இந்த விஷயத்தை வந்து திருமா அவர்கள் பேசிட்டு இருக்காரு. சரி, விஜய் அவர்கள் ஆர்எஸ்எஸ்ஆ? ம் இல்லை அண்ணன் Seeman அவர்கள் ஆர்எஸ்எஸ்ஆ? அந்த கூட்டத்தில் அண்ணன் Seeman அவர்கள் கலந்துக்கிட்டாரு. ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்ட ஒரு இயக்கம் நடத்தின ஒரு நிகழ்ச்சியில் அண்ணன் Seeman அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அந்த இடத்துல அண்ணன் Seeman அவர்கள் கலந்து கொண்டிருக்க வேண்டிய தேவை இல்லை, அதில் நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அதில் அவர் பேசின கருத்துக்கள் என்ன கருத்துக்கள் பேசினாரு? பாரதியாரை பற்றி பேசிட்டு இருந்தார். பாரதியார் தமிழுக்கு எவ்வாறெல்லாம் தொண்டாற்றி இருக்கிறார் அப்படின்ற விஷயத்தை அவர் பேசிட்டு இருந்தார். பாரதியார்கிட்ட நமக்கும் சின்ன சின்ன முரண்கள் இருக்கு. ஆனால் பெரும்பாலும் அவர் தமிழை பற்றி பேசின விஷயம், அவருடைய அந்த பெண் உரிமையை பற்றி அவர் பேசின விஷயம் எல்லாத்துலையுமே நமக்கு உடன்பாடு தான். அப்போது பாரதியாரை பற்றி தான் அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே புகழ்ந்து பேசுகிறாரே தவிர ஆர்எஸ்எஸ் பற்றியோ அல்லது bjp யை பற்றியோ அவர் பேசல. பிராமண கடப்பாரை வச்சு இந்த திராவிடத்தை நான் இடிப்பேன் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது கூட யார் யாரெல்லாம் ஒரு உதாரணம் காட்டுறாரு, பாரதியார் அவர்கள், இந்த உ வே சுவாமிநாத ஐயர் அவர்கள் மேலே வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, ஏதாவது சவுண்டு வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இதையெல்லாம் வச்சு தான் நான் இடிப்பேன். ஏன்னா இதையெல்லாம் இந்த பிராமண பூச்சாண்டியை காட்டி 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 இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, ஏமாத்திட்டு இருக்கிறாங்க இந்த திராவிடர்கள் திமுக அப்படின்றது தான். ஒரு சிலர் கேட்குறீங்களே, ஏன் தம்பி அடிக்கடி வீடியோ பண்ண மாட்டேங்கிற அப்படின்ட்டு. இந்த மாதிரியான தொல்லைகள் முடியலை, ரெண்டு மாசமா என்னை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரைட்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதான் என்ன சொல்லிட்டு இருந்தேன், அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி பேசிட்டாரு, விஜய் அவர்கள் இப்படி வந்து கிறிஸ்தவ ஓட்டெல்லாம் அவர் எடுத்துக்கிட்டு போறாருன்றதுக்காக வேண்டி அவர்களெல்லாம் ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் அப்படின்ட்டு தொடர் திரும்ப அவர்கள் சொல்றாரு. எதுக்காக? யார் யாரெல்லாம் திமுகவுடைய ஓட்டை உடைக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் திமுகவை தீய சக்தின்னு சொல்றாங்களோ, அண்ணன் சீமான் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்தார், திமுக என்றாலே திருட்டு கூட்டம், திராவிடர்கள் என்றாலே திருடர்கள் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்தார். அப்ப அவருக்கு ஒரு ஆர்எஸ்எஸ் முத்திரை. இப்ப விஜய் அவர்கள் வந்து திமுக ஒரு தீய சக்தின்னு சொல்லிச்சா அவருக்கு ஒரு ஆர்எஸ்எஸ் முத்திரை பார்சல். ஏன்னா யார் யாரெல்லாம் திமுகவை இந்த மாதிரி டேமேஜ் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் பாஜக முத்திரை, ஆர்எஸ்எஸ் முத்திரை குத்துற வேண்டியது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே தோழர் திருமா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி அப்படின்ட்டு ஒன்று வச்சிங்களா, மானா கூ அப்படின்ட்டு ஒரு கூட்டணி வச்சிங்கல்ல, மக்கள் நல கூட்டணி அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல கேட்டதுக்கு திமுக இப்போ எப்படி விஜய் அவர்கள் வந்து திமுக தீய சக்தின்னு சொன்னது தப்பு, அது எப்படி திமுகவை தீய சக்தின்னு சொல்லலாம், திமுகவெல்லாம் அழிக்கணும்னு நினைக்கிறீங்களா, திமுக வேணா சும்மா இருக்கலாம், ஆனா நான் சும்மா இருக்க மாட்டேன், இந்த திருமாவளவன் சும்மா இருக்க மாட்டான் அப்படின்ட்டுலாம் பேசிட்டு இருக்கிறீங்கல்ல.
திக காரர்கள் பேசாமல் இருக்கலாம், திமுக காரர்கள் வாய்மூடி மௌனித்திருக்கலாம், திருமாவளவனால் அப்படி இருக்க முடியாது.
ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி அப்படின்ற ஒரு கூட்டணி வச்சு விஜய் அவர்கள் இப்ப என்ன சொல்றது, திமுகவை தீய சக்தி அப்படின்ட்டு. நீங்க சொன்னீங்களே திமுக ஒரு கட்டு விரியன், கொடிய நஞ்சுள்ள பாம்பு, ஆபத்தானது அப்படின்லாம் பேசிக்கிறீங்களே, ஞாபகம் இருக்குதா?
ஒருவர் சொல்லுகிறார், கட்டுவிரியனை விரட்டிவிட்டு நான் வருகிறேன் என்கிறார். கட்டுவிரியனை விரட்டிவிட்டு கண்ணாடி விரியன் குடிமுக பார்க்கிறது. கட்டுவிரியனுக்கு மாற்று கண்ணாடி விரியன் இல்லை. விரியன் பாம்பு கொடூரமானது, கொடும் நஞ்சு நிறைந்தது.
ஆனா அது கூட காமெடி இல்லை. நீங்க திமுகவை அவ்வளோ வண்ட வண்டியாக கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்க திமுகவோட மறுபடியும் கூட்டணி வச்சிங்க பார்த்தீங்களா, அது கூட காமெடி இல்லை. அதை விட பெரிய காமெடி என்ன தெரியுமா, நீங்க ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்தீங்க. என்ன அப்படின்னா, எதுக்காக போய் அந்த மக்கள் நல கூட்டணியில் நீங்க சேர்ந்தீங்க அப்படின்றதுக்கு என்ன விளக்கம் கொடுத்தீங்க?
ஸ்டாலின் அவர்கள் தான் ஐயா இந்த தடவை வேண்டாங்க ஐயா, ஏன்னா நாங்கள் அதிக சீட்டில் நாங்கள் போட்டியிட வேண்டியதாக இருக்குது, நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு சில தொகுதிகள் நாங்கள் ஒதுக்குற மாதிரி இருக்கும், அப்படி சில தொகுதிகள் நாங்கள் ஒதுக்கிட்டோம்னா எங்களால் நிறைய சீட்டுக்கு எங்களால் போட்டியிட முடியாது, அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த ஒரு தடவை இந்த ஒரு தடவை நீங்கள் கொஞ்சம் வேண்டாம், கூட நீங்கள் வேண்டாம் அப்படின்ட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் என்னிடம் நட்பாக அன்பாக மரியாதையாக கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையில் தான் நான் போய் அந்த மக்கள் நல கூட்டணியில் போய் சேர்ந்தேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல.
ரெண்டாயிரத்தி பதினாறுல அவரே கூப்பிட்டு சொன்ன பிறகுதான் நாங்க வெளியே போனோம். கூடுதல் இடங்களில் போட்டியிட வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்தார் அண்ணன் தளபதி அவர்கள். அதனால் நட்போடு கூப்பிட்டு கூப்பிட்டு சொன்னார், நாங்க உங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கிறோம், உங்க மேல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்க இருநூறு இடங்களில் போட்டியிட வேண்டிய தேவை இருக்குன்னு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால கூப்பிட்டு சொன்னார். இதனை
உங்ககிட்ட அன்பாக கேட்டுக்கிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்களை போயிட்டு அந்த மக்கள் நல கூட்டணியில் போய் சேர்ந்துக்கிட்டு கட்டு வரி என்ன திட்டுறீங்க ஏன் தோழர்? இதுதான் ஒரு பெரிய மனுஷனுக்கு அழகு இல்லையா? சரி, ரைட்டு. இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் வந்து திமுகவுடைய ஓட்டை வந்து விஜய் அவர்களும் Seeman அவர்களும் உடைக்கிறார்கள், அல்லது திமுக அவங்க டேமேஜ் பண்ணுறாங்க, திமுகவை திட்டுறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளை, பாஜகவின் கைக்கூலி அப்படின்னு நீங்கள் பேசுனீங்கல்ல. ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி புலம்புனீங்கல்ல, நான் வந்து இப்படித்தான் திமுக ஜெயிக்கிறதுக்கு நான் ஒரு தடையாக இருக்கிறதுனால, எங்களால் திமுக ஜெயிக்காம போனதுனால எங்களை எல்லாரும் அதிமுகவின் பி டீம் என்று சொல்கிறார்களே அப்படின்ட்டு வேதனைப்பட்டீங்களே, ஞாபகம் இருக்குதா?
ஆனால் எங்களை அதிமுகவின் பி டீம் என்று முத்திரை குத்தியதற்கு காரணம், எங்களால் திமுகவுக்கு கிடைக்கிற அதிமுக எதிர்ப்பு வாக்குகள் சிதறிவிடும் என்று அச்சப்பட்டு.
அதனால தோழர் திருமா அவர்களே, நான் சனாதனத்தை எதிர்க்கிறேன், திராவிடத்தை நெட்டு குத்தாக நிப்பாட்டி காட்டுறேன் அப்படின்றதுக்காகலாம் நீங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் மக்களுக்கு பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. மக்களை விடுங்க, மக்களை விடுங்க, அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். ஆனால் விசிகா தோழர்களுக்கு நீங்கள் எடுத்திருக்கிற இந்த நிலைப்பாடுகள், இப்போ நீங்கள் போராடிட்டு இருக்கிற போராட்டம், இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண அந்த அந்த குரங்கு பல்ட்டிகள், இது எல்லாமே விசிகா தோழர்களுக்கே நல்லாவே தெரியும். அதனால தான் பறையர் சமூக மக்கள் உண்மையிலே மிகப்பெரிய அளவில் இருக்கிறாங்க. ஆனால் விசிகாவோட வாக்கு வங்கி எவ்வளோ? ஒரு ஒரு பர்சன்டேஜ் அல்லது ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் இவ்வளோ தானே. அவங்க உங்களை நம்பலை. நீங்கள் என்னதான் அம்பேத்கர் முகமூடி போட்டுக்கிட்டாலும், நீங்கள் என்னதான் நீங்கள் அந்த நான் இன்னொரு அம்பேத்கர், இந்த சமகாலத்தில் நான் தான் அம்பேத்கர் அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்களே சொல்லிக்கிட்டாலும் அந்த மக்களே உங்களை நம்பலை. அப்படிப்பட்ட ஒரு பரிதாப நிலையில தான் விசிகா கட்சி இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து திடீர்னு வந்துக்கிட்டு விஜய் ஒரு ஆர்எஸ்எஸ் கைக்கூலி அப்படின்னு சொன்னால் யார் நம்ப போகிறாங்க? அல்லது Seeman ஒரு ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, bjp கைக்கூலின்னு சொன்னால் யார் நம்ப போகிறாங்க? தன்னோட திருமா அவர்களுடைய பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படிங்கிற அளவுக்கு தான் விசிகா கட்சிக்காரங்களே உங்களை டீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க தோழர். சரி, ஓகே, புரியுது. எப்படியாச்சும் திமுகவை இப்போ கூல் பண்ணும். ரொம்ப மனசு கெட்டு போய் ரொம்ப மனசு உடஞ்சு போயிருக்கிறாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் பண்ண டேமேஜ் ஆல, இந்த கிறிஸ்தவர்கள் வாக்கில் விஜய் அவர்கள் போட்ட ஒரு மிகப்பெரிய ஓட்டையினால திமுக அப்படியே ஒரு மாதிரி சோகத்தில் இருக்கிறாங்க. அந்த சோகத்தை ஆற்றுவதற்காக, அந்த என்ன சொல்கிறது, திமுகவுக்கு ஆயின்மெண்ட் தடவுவதற்காக நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்றது தெளிவாக புரியுது. ரைட்டு, பார்த்துக்குங்க. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஏன்னா நீங்கள் தான் சொல்கிறீங்க இல்லையே, திமுக எங்களை கூட்டணியை விட்டு துரத்தினாலும் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறாங்க இல்லை. அப்போ ஆல்டர்னேட்டிவ் பிளான் வச்சிருக்கிறீங்கன்றது புரியுது. பார்த்து சட்டு போட்டுன்னு ஒரு நல்ல முடிவாக எடுங்க. ஒரு பக்கம் திமுக எங்களை கூட்டணியிலேருந்து எங்களை துரத்தினாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, அவசியம் இல்லை அப்படின்லாம் பேசுகிறீங்க. அப்போ திமுக அவங்களை கூட்டணியை விட்டு தள்ளி விட்டா அடுத்து உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் அந்த ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த குழந்தை தான் அப்படிங்கிறத கொஞ்சம் நினைவில் வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த போராட்டங்கள் நடத்தும் போது கொஞ்சம் பேசுங்க தோழர். ஆமாம், நன்றி.